மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் காட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். மிதுனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்கப் போகின்றது? மிக பெரும் அதிர்ஷ்டத்தையும் முன்னேற்றத்தையும் தரும் ஆண்டாக இருக்கப் போகின்றதா? சனி பகவான் குரு பகவானின் நிலை, ராகு கேது பகவான்களின் மாற்றமெல்லாம் சாதகமாக இருக்குமா? கிரகங்களின் நிலை எப்படி அமையப் போகின்றது? கிரகங்களின் நிலையை பொறுத்து குடும்பத்தின் நிலை எப்படி இருக்கும்? தொழில் எப்படி அமையும்? பணம் குவிய என்ன பண்ணணும்? மிக முக்கியமாக உங்களுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாம் ஒட்டு மொத்தமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தீருமா அப்படின்னு உங்களின் ஒட்டுமொத்த ரகசியத்தையும் முழு ஜாதகத்தையும் தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். இந்த வருடத்தில் என்ன நடக்க போகுதுன்னு. அதனால் கடைசி வர பாருங்க, எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த வருடத்தில் பிறந்தீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மிக பெரும் அதிர்ஷ்டம் காத்திருக்கு. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்துல மிதுனம் ராசியில பிறந்த உங்களுக்கு என்ன நடக்க போகின்றது அப்படின்னா, இந்த வருடத்துல மிக முக்கியமாக மூன்று கிரகங்கள்ல பெரிய மாற்றம் இருக்க போகின்றது. சனி கிரகம், சனி பகவான் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்ப ராசியை விட்டு மீனம் ராசிக்கு போகின்றார். மே மாதம் பதினான்காம் தேதி குரு பகவான் ரிஷபம் ராசியை விட்டு உங்களுடைய மிதுனம் ராசிக்கு வருகின்றார். மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பகவானினுடைய இட மாற்றமும் நிகழ்கின்றது. இது மிகவும் அரிதான காலகட்டம். இதனால மிதுனம் ராசியில பிறந்த உங்களுக்கு பல சம்பவங்கள் நடைபெற இருக்கின்றது. குறிப்பாக சில ஏற்ற தாழ்வுகளும் இருக்கதான் போகின்றது என்பதை சொல்ல வேண்டும். ஆனால் இந்த வருடத்துல உங்களுக்கு கிடைக்கப் போகின்ற அதிர்ஷ்டமும் யோகமும் மற்ற ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் கிடைக்காது என்பதையும் மறுத்துவிட முடியாது. எந்த காரியம் செய்தாலும் அதில் முன்னேற்றம் காண வேண்டும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தோட இருக்கக்கூடியவர்கள் தான் மிதுனம் ராசியில பிறந்த நீங்க. உழைப்பதற்கு என்றுமே அஞ்ச மாட்டீங்க. இந்த வருடம் நல்ல பலன்களை பெறுவதில் சிரமமே இருக்காது என்பதை சொல்லியே ஆகணும். வீணாக மனதை உறுத்தி கொண்டிருந்த அனைத்து கவலைகளும் நீங்க போகின்றது. நீங்க யார் அப்படின்றத மற்றவர்களுக்கு எடுத்துரைக்க போறீங்க. நீங்க தான் ராஜா, நீங்க தான் அதிர்ஷ்டசாலி, நீங்க தான் எல்லாமும் தெரிந்தவர் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட வலம் வர போறீங்க. உங்களுக்கு கிடைக்காத செல்வமே இல்லை என்று கூட சொல்லலாம். அப்படி ஒரு செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கையை குரு பகவான் உங்களுக்கு அமைத்து கொடுக்க காத்து கொண்டிருக்கிறார். குரு பகவான் உங்களுடைய மிதுனம் ராசிக்கு வரார் அல்லவா?
குரு பகவான் பார்க்கக்கூடிய இடம் கோடி நன்மை என்று சொல்வாங்க. அப்படி கோடிகளில் புரளக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு நிச்சயம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வரப்போகின்றது. அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் போது கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். பயணத்தினால வீண் செலவுகளும் அலைச்சல்களும் உண்டானாலும் நிச்சயம் லாபம் உண்டு என்பதை மறுத்துவிட முடியாது. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் சில இழுபறியான நிலை இருந்தாலும் பெரிய அதிர்ஷ்டம் அடிக்கப் போகின்றது. தொழில் வியாபாரத்தில் நீங்கள் பெரிய லாபத்தை பார்க்க போகிறீங்க. அதிக முதலீடை மட்டும் செஞ்சிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக முதலீடு செய்து பணத்தை பெருக்க பாருங்க. புதிய ஆர்டர்கள் தொடர்பாக அலையும்படி இருந்தாலும் நிச்சயம் கடைசியில் சாதகமாகத்தான் முடியும். பண வரத்து அப்படின்றது திருப்திகரமாக இருக்க போகின்றது. உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா அலுவலகம் தொடர்பான பணிகளில் முழு மூச்சோடு செயல்பட்டு பெரிய முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. உயர் அதிகாரிகளுடைய பாராட்டு கிடைக்கப் போகின்றது. சக ஊழியர்கள் பக்க பலமாக இருக்க போகின்றார்கள். இருந்தாலும் ஒரு சில எதிர்ப்புகளும் வேலை செய்கிற இடத்துல வரதான் செய்யும். என்ன காரணம்னா, உங்களுடைய அதிகப்படியான திறமையை பார்த்து சில நேரங்களில் மேல் அதிகாரிகளே பொறாமைப்படுவாங்க. சக ஊழியர்களே பார்த்தீங்கன்னா உங்களை கண்டு எரிச்சல் அடைவாங்க. எங்க நம்மளை விட முன்னேறி விடுவானோ அப்படின்ற ஒரு எண்ணமும் அவங்க மனதில் இல்லாமல் இருக்காது. மற்றபடி வேலை செய்கிற இடத்துல நீங்கள் ராஜா போல வலம் வருவீங்க. உங்களுடைய திறமை தான் அதற்கு காரணமாக இருக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் அடியோடு நீங்க போகின்றது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்து ஐந்து குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவப் போகின்றது. அமைதியான ஒரு போக்கை அமைதியான ஒரு போக்கோட குடும்பத்தை கொண்டு செல்வீங்க. குடும்ப பாரம் உங்கள் மேலே விழுந்தாலும் குடும்ப உறுப்பினர்களுக்கு அந்த பாரமே தெரியாமல் அருமையாக வழி நடத்துவீங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி போடக்கூடிய ஒரு அம்சமும் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் உண்டு. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த மன வருத்தங்கள் அனைத்தும் முழுமையாக நீங்க போகின்றது. பிள்ளைகளுடைய எதிர்காலத்து திட்டங்களை, எதிர்காலத்துக்கு என்ன தேவையோ அதை இந்த காலகட்டத்தில் செயல்படுத்த போறீங்க. பிள்ளைகளின் முன்னேற்றத்திற்காக நிச்சயம் பாடுபடுவீங்க. மிக முக்கியமாக சொல்லணும்னா உங்களுடைய பிள்ளைகளால் பேரையும் புகழையும் பெறக்கூடிய அற்புத வாய்ப்பு இந்த வருடத்தில் உங்களுக்கு வரப்போகின்றது. வேலை இல்லையே என்று ஏக்கப்பட்டவர்களுக்கு, நொந்து நூலாகி போனவர்களுக்கு நல்ல வேலை நல்ல சம்பளத்தோடு கிடைக்கப் போகின்றது என்பதை உறுதியாக சொல்லலாம். புதிதாக வீடு மனை வாங்குவதற்கான வேலைகளை கூட தொடங்க போறீங்க.
மற்ற ராசிக்காரர்களே பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு மிதுனம் ராசியில பிறந்த உங்களுக்கு பல நல்ல வாய்ப்புகள் தேடி வரப்போகின்றது. குரு பகவானும் சனி பகவானும் பக்க பலமாக இருந்து அனைத்து தடைகளையும் தகர்த்து எறிவார்கள். திருமணமாகலையே என்று ஏக்கத்தோடு இருந்தவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் உங்களுடைய வீட்டு கதவை தட்டப்போகின்றது. வரன் தேடி அலைந்தவர்களுக்கு நொந்து இனிமே முடியாது அப்படின்ட்டு உட்கார்ந்தவர்களுக்கு கூட நல்ல செய்தி தேடி வரப்போகின்றது. வீண் அலைச்சல்கள் எல்லாம் மறையப் போகின்றது. அலைச்சலே இல்லாமல் அருமையான ஒரு திருமண வரன் உங்களுக்கு நிச்சயம் அமையும். திருமண வரனுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த வருடம் அருமையான காலகட்டம் அப்படின்றதுல எந்தவித ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அரசியல் ரீதியாக இருப்பவர்களுக்கு இது அமோக காலகட்டம். பல வருட காலமாக தொண்டனாகவோ அல்லது அரசியலில் அரசியல் கட்சியில் ஒரு அங்கமாகவோ இருந்த உங்களுக்கு கட்சி மேலிடத்தின் பார்வை உங்கள் மேலே முழுமையாக விழுந்து உங்களை கட்சி மேலிடம் முழுமையாக நம்பி புதிய பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. மிக பெரும் பதவியில் அமர்த்தப்பட போறீங்க. கவலையே இல்லாமல் அரசியல் பணியை செய்யுங்க, மக்களுக்கு தொண்டாற்றுங்க. அரசியல் ரீதியாக இருப்பவர்களுக்கு இது சிறப்பான காலகட்டம் அப்படின்னு நூறு சதவிகிதம் உறுதியாக சொல்லலாம். நீங்கள் எதற்கெடுத்தாலும் கோபப்படுவது உங்ககிட்ட இருக்கக்கூடிய பெரிய பலவீனமாக இருக்கின்றது. அதை மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கொண்டா பெரும் அளவிலான பேரும் புகழும் நிச்சயம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் வந்து சேரும் என்பதை சொல்லியே ஆக வேண்டும். உங்களுடைய பேச்சால் எதையும் சாதித்து கொள்ளக்கூடிய திறமை உங்களுக்கு இருக்கின்றது. அடுத்தவர்கள் என்ன சொன்னாலும் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் நீங்கள் செய்கிறது சரி அப்படின்ட்டு உங்களுடைய பாதையில் சென்று கொண்டிருக்கின்றீர்கள் அல்லவா, அது உங்ககிட்ட இருக்கக்கூடிய பெரும் பலம் என்றே சொல்ல வேண்டும். உறவினர்களுடைய வருகை இருக்க போகின்றது. சகோதர சகோதரிகள் பக்க பலமாக இருக்க போகின்றார்கள். புது வீடு கட்டி குடிபுகக்கூடிய யோகம் நிச்சயம் இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். பூர்வீக சொத்துக்கள் மூலமாக மிக பெரும் அளவிலான லாபத்தை பார்க்க போறீங்க. பூர்வீக சொத்துக்களால் நன்மை உண்டாக போகின்றது. வம்பு வழக்குகள் எல்லாம் மறையப் போகின்றது. உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரப்போகின்றது. எதிர்த்தவர்களெல்லாம் விலகி ஓடப் போகின்றார்கள். எதிரியே இல்லை என்ற நிலையும் இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் உண்டாகப் போகின்றது. ஆடை ஆபரண சேர்க்கை நிச்சயம் உண்டு என்பதை மறுத்துவிட முடியாது. வீட்டிற்கு தேவையான அனைத்தையும் வாங்கி போடுவதற்கான ஒரு நல்ல யோகம் குரு பகவானால் கிடைக்கப் போகின்றது.
வீட்டில் உள்ளவர்கள் உங்களை புகழ்ந்து பேச போகிறாங்க. சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் பெரிய அளவில் உயரப்போகின்றது. நீங்கள் யார் அப்படின்றத உங்களுடைய வீட்டில் உள்ளவர்களுக்கும் வெளியில் உள்ளவர்களுக்கும் எடுத்து உரைக்கக்கூடிய அற்புத காலகட்டமாக இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மிதுனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு மாறப்போகின்றது. மற்ற ராசிக்காரர்கள் யாரா இது இப்படி முன்னேறான் அப்படின்னுட்டு உங்களை பார்த்து மூக்கின் மேலே கை வைத்து யோசிப்பாங்க. என்னடா இது, இவனுக்கு எப்படி இந்த அளவுக்கு முன்னேற்றம் வந்தது, எப்படி பணம் சேர்ந்தது அப்படின்ற மாதிரிலாம் உங்களை பற்றிய யோசனை வரும். அந்த அளவுக்கு உங்களுடைய முன்னேற்றம் இருக்க போகின்றது. நீங்கள் வச்சது தான் சட்டம் அப்படின்ற ஒரு நிலையும் உருவாக போகின்றது. நீங்கள் தொட்டது துலங்கும் அப்படின்ற ஒரு காலகட்டமும் இந்த காலகட்டமாக இருக்க போகின்றது. கடன் பிரச்சனைகள் எல்லாம் நிச்சயம் முழுமையாக தீருமா அப்படின்னா உறுதியாக சொல்லலாம், தீரும் அப்படின்னுட்டு. எப்படி தீரும்? இத்தனை வருடமாக இருந்த கடன் பிரச்சனை எப்படி தீரும் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, பிரபலமானவர்களுடைய நட்பும் விஐபிகளினுடைய அறிமுகமும் கிடைக்க போகின்றது. அதனால் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் வியாபாரத்தில் பெரும் லாபத்தை பார்க்க போகிறீங்க. உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற இருமடங்கு லாபம் கிடைக்க போகின்றது. கடவுள் ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். அந்த மாதிரியான அதிர்ஷ்டம் உங்களுக்கு வரப்போகின்றது. மூணு வாய்ப்புகள் உங்களுடைய வீட்டின் கதவை தட்டப் போகின்றது. அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டு அதிர்ஷ்டத்தை பார்த்து கடன் பிரச்சனைகளுக்கு முடிவு கட்ட போறீங்க. கொடுக்கல் வாங்கல் எல்லாம் சிறப்பாக இருக்க போகின்றது. முக்கியமாக யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போற்றாதீங்க. கடன் வாங்கி கொடுப்பதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப அவசியமானதாக இருக்கின்றது. அதிக வட்டிக்கு கடன் வாங்கினாலும் பெரிய பிரச்சனை தான். அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கடன் தொல்லைகளிலிருந்து நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் விடுபட்டு வரப்போறீங்க அப்படின்ற ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லியே ஆக வேண்டும். புத்திர பாக்கியம் இல்லையே, குழந்தை பாக்கியம், மழலை செல்வம் தவழலையே என்று ஏக்கப்பட்டு இருந்தவர்களுக்கு மிகப்பெரிய நல்ல செய்தி உங்களை தேடி வரப்போகின்றது. கவலையே இல்லாமல் இருங்க, நிச்சயம் உங்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. மிதுனம் ராசியில பிறந்த பல பேரை பார்த்துருக்கேன். பத்து வருடம், பதினைந்து வருடம், இருபது வருடம், இருபத்தைந்து வருடத்திற்கு பிறகு கூட புத்திர பாக்கியம் கிடைத்திருக்கின்றது. அதனால் நீங்கள் கவலையே வேண்டாம், உங்களுக்கு நிச்சயம் உண்டு. இந்த வருடத்தில், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் அதற்கான நல்ல செய்தி உங்களுக்கு நிச்சயமாக உறுதியாக வந்து சேரும். மற்றவர்கள் உங்களை சில நேரங்களில் தூற்றுவாங்க, சில நேரங்களில் தேவையில்லாத வீண் குற்றச்சாட்டை உங்கள் மேலே போடுவாங்க, பழி சுமத்துவாங்க. அந்த மாதிரியான நேரங்களில் அமைதியாக இருங்க. அந்த மாதிரியான ஆட்கள் உங்களை விட்டு தானாகவே விலகி ஓடி விடுவார்கள். அமைதி மட்டுமே அந்த நேரத்திற்கு சரியான தீர்வாக இருக்கும். எதிர்க்காதீங்க, எதிர்ப்பவர்கள் தானாகவே விலகி விடுவார்கள் அப்படின்றதையும் சொல்லியே ஆக வேண்டும்.
நீங்கள் ஆன்மீக நாட்டம் உள்ளவர், தெய்வ வழிபாட்டின் மீது ஆர்வம் கொண்டவர். இந்த காலகட்டம் உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் தீர வேண்டுமென்றால் திருச்செந்தூர் முருகப்பெருமானை இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் ஏதோ ஒரு தினத்தில் நேரில் சென்று தரிசித்து விட்டு வந்தால் உங்களுடைய ஒட்டுமொத்த பிரச்சனைகளும் தீர்ந்து உங்களுக்கு சுப பலன்கள் கிடைத்து தடைகளெல்லாம் விலகி பல நல்ல சம்பவங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் நடக்கும் என்று நூறு சதவிகிதம் உறுதியாக சொல்லலாம். June, July, August, October, November மாதங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பெரும் அதிர்ஷ்டமும் யோகமும் அடிக்கக்கூடிய மாதமாக மிதுனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்க போகின்றது. இந்த காலகட்டத்தில் இந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் என்ன நடக்கப் போகின்றது அப்படின்றதெல்லாம் தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மிதுனம் ராசியில் பிறந்த அனைவரும் இந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் என்ன நடக்கப் போகின்றது அப்படின்றதெல்லாம் தெரிந்து கொண்டு சிறப்பான செல்வ செழிப்பான வாழ்வை அமைத்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.